வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் கர்நாடகாலேருந்து வர்றோம்.
கர்நாடகா. கர்நாடகா எந்த ஏரியாங்க?
மைசூர்.
மைசூர் இல்லை,
கொள்ளைக்காலம்.
கொள்ளைக்கால் கிட்ட இருந்து.
ம்.
இப்போ வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க. எப்படி இங்கிருந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க? குட்டி வாங்குறக்கேவா?
இங்கே வாங்கிறதுக்கு தான் வந்தோம்.
ஆ, வாங்குறதுக்கு தான் வந்துருக்கோம்.
வாங்குறதுக்கோசரம். மூணு குட்டி வாங்கியிருக்கீங்க கண்ணுக்கிட்ட. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு பிடிச்சிங்க?
என்ன ரேட்டுன்னா இது ஒரு ஏழாயிரம், இது ஒரு ரெண்டாயிரம்.
ஒன்பது ஐநூறு.
ஆ,
இப்படி விலை கம்மியில கொடுத்தா அப்படியா?
அதான்.
ஆ பரவாயில்ல,
பரவாயில்ல. சரி சரி. இப்போ அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க, எப்படி குட்டி பால் குட்டி வளர்க்க தெரியுமா?
ஆ,
வளர்க்க தெரியும், வச்சிருக்கிறோம்.
ஆடு வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா? வாங்கி வந்தா கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ம்
சரி, ஓகே. எத்தனை ஆடுகள் இருக்கு கைவசம்?
எத்தனை ஆடு? ஒரு மூணு ஆடு இருக்குது.
மூணு ஆடு இருக்கு. அது போக இது ஒரு மூணு.
ஆமாம்
ஓகே, சீக்கிரம் பெரிய பண்ணையா வைக்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிங்கக்கா. உங்க பேரு?
சரி, நன்றி. மோனா.
அவர் பேருங்க?
முருகேஷ்.
சரி, ஓகே.
சரி.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். மேய்ச்சல் குட்டிகள் ஓரளவுக்கு விற்பனை ஆயிருச்சு. கைவசம் இருந்து பால் குட்டிகள் மட்டும்தான் இருக்கு. இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வியாபாரி கொ கொம்பேரிப்பட்டியிலிருந்து வர்ற திண்டுக்கல் வியாபாரி திரு கண்ணன் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு இருக்கிற பால் குட்டிகள் விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம்.
ஏன்
வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனையில எப்படி போகுது? எத்தனை குட்டிகள்
விற்பனை ஒரு நார்மலாக தானே போகுது
நார்மலா தான் போகுது. எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா. இருபத்தி ரெண்டு குட்டி கொண்டு வந்தேண்ணா. ஒரு பன்னெண்டு குட்டி சேல்ஸ் ஆயிருக்குன்னா ஒரு பன்னெண்டு குட்டி இருக்குண்ணா. ஆமாண்ணா.
இப்போ இருக்கிறது விலை நிலவரம் பார்த்துடலாம்.
ஆ பார்க்கலாம்ண்ணா. அண்ணா அது ரெண்டு தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரி குட்டி பறவையா பறவையா?
ஆமாண்ணா. ரெண்டும் பிறவேண்ணா.
என்ன ரேட்டு வருது?
அண்ணா நாலாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
நாலு ஐநூறு. என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
அண்ணா நாலு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
நாலு இரநூறு கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டி இருக்குது?
அண்ணா இது ஒரு இருபது நாள்ண்ணா.
இருபது நாளான குட்டி நாலு இரநூறு.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஒன்றா எடுக்கலாமா ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாமா?
என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது கொடியாடு இல்லைண்ணா.
கொடியாடு. எட்டையபுரம் குட்டியா?
ஆமாண்ணா, எட்டாயிரம்ண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா மூணு ரூபா வருதுண்ணா.
கடாயா பிறவையா?
பரவாயில்லண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ரெண்டு எழுநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
எத்தனை நாள் இருக்குமா குட்டிக்கு வயசு?
அண்ணா ஒரு ஒரு மாதம் டு ஒன்றரை மாதத்துக்குள்ள இருக்கும்ண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. இது என்ன ரேட்மா?
அண்ணா இது கொடியாடு தானே, கிடா ஒன்று போட்ட ஒன்றுண்ணா.
கடாய் ஒன்று பிறவை ஒன்று. என்ன விலை வருது?
ரெண்டு அஞ்சு ரூபா வருதுண்ணா.
ஐயாயிரம். எத்தனை நாளான குட்டியா இருக்கும்?
அண்ணா இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டிண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அண்ணா நாலு எழுநூறுனா முடிக்கலாம்ண்ணா.
நாலு ஏழுநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
சரி ஓகே.
அண்ணா கண்ணிண்ணா.
இது என்ன ரேட் வரும்?
அண்ணா ரெண்டு இரநூறு வருதுண்ணா கடாயி.
இரநூறு. கடா குட்டி ஏற்றி ரேட் அதிகமா?
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இது?
அண்ணா இது ஒரு பாஞ்சு நாள் இருக்கும்ண்ணா. ரெண்டு இரநூறுண்ணா ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா. ஃபைனல் முடிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. இது ரெண்டுமே சேலம் கருப்பு.
அண்ணா இது சேலம் கருப்புண்ணா.
என்ன விலை வரும்?
அண்ணா நாலு ஐநூறு வருதுண்ணா.
நாலு ஐநூறு. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
அண்ணா பாஞ்சு நாள் ஆன குட்டிண்ணா.
பாஞ்சு நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அண்ணா நாலு ரூபாண்ணா முடிக்கலாம்ண்ணா.
நாலு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
சரி ஓகே.
அண்ணா இது கொடியாடு கிராஸ்ண்ணா.
காசு என்ன ரேட்னா வருது?
கிராஸ்ண்ணா. அண்ணா இது ரெண்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ஐநூறு. கடை என்ன பிறகு கிடா குட்டி.
ரெண்டு கடாயிண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அஞ்சு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
அஞ்சு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே.
அண்ணா நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு கடாயா?
கடாயிண்ணா.
என்ன ரேட்டு வருது?
ரெண்டு ஐநூறு வருதுண்ணா.
ரெண்டு ஐநூறு. எத்தனை நாள் இருக்குமா குட்டிக்கு வயசு?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சு நாள் டு முப்பது நாளுக்குள்ள இருக்கும்ண்ணா.
இருபத்தஞ்சுலேருந்து முப்பது நாள் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆமாண்ணா. ரெண்டு முந்நூறுனா முடிக்கலாம்ண்ணா.
முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. இது நாட்டு வெள்ளாட்டு என்ன விலை வருது?
அண்ணா இது நாட்டாடு தாண்ணா. அண்ணா இது ரெண்டு ரூபா வருதுண்ணா.
ரெண்டாயிரம். என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரம்னா கொடுக்கலாம்ண்ணா.
தொண்ணூறுனா கொடுக்கலாம்.
தொண்ணூறு கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. என்ன கொடியா?
கொடியாட்டு குட்டிண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வரும்?
அண்ணா ரெண்டு இரநூறு வருதுண்ணா.
ரெண்டு இரநூறு. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா. ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா.
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான். அது போக தண்ணியில காமிச்சாச்சா?
ஆ அதெல்லாம் காமிச்சாச்சு, எல்லாம் காமிச்சா காமிச்சாச்சு
எல்லா ஆடுமே காமிச்சாச்சு. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்க, என்ன ஏதுன்னு
அண்ணா. இன்னைக்கு வந்து குன்னத்தூர்ண்ணா, நாளைக்கு மதுரை வாடிப்பட்டி, வியாழக்கிழமை வந்து அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சி பக்கத்தில் பள்ளவட்டி. அவ்வளோதாண்ணா. மறுபடியும் குன்னத்தூர்ண்ணா திங்கக்கிழமை.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பதினொன்றுண்ணா.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கிறோம்ண்ணா. ஆ
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.